भक्ती सावळा डुले आनंदे, भक्ती सावळा धन्य पंढरी सुख सोहळा, धन्य पंढरी सुख सोहळा. मृदे कलश ताळ वाजती, मृदंग ताळ भक्त नाचती, शोभे कलश ताळ वाजती, मृदंग ताळ भक्त नाचती. पांडुरंग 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 पांडुरंग. कर व्यापक नवमंडला, कर व्यापक नवमंडला, कर व्यापक नवमंडला, कर व्यापक नवमंडला. डुले आनंदे भक्ती सावळा, डुले आनंदे भक्ती सावळा, धन्य पंढरी सुख सोहळा, धन्य पंढरी सुख सोहळा. वैष्णव प्रीती अमृत भरे, चितनी रंग अमृत धरे, वैष्णव प्रीती अमृत भरे, चितनी रंग अमृत धरे. पीके अमृत पीके अमृत पीके अमृत पिबरे जना, पीके अमृत पिबरे जना. डुले आनंदे भक्ती सावळा, धन्य पंढरी सुख सोहळा, धन्य पंढरी सुख सोहळा. पुंडलिकाचे ते उपकार, पुंडलिकाचे ते उपकार, निर्गुण केले अवघे साचार, निर्गुण केले अवघे साचार. पांडुरंग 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 पांडुरंग. तुझा लयसा प्रेम पुतळा, तुझा लयसा प्रेम पुतळा, तुझ्या लयसा प्रेम पुतळा. धन्य पंढरी सुख सोहळा, धन्य पंढरी सुख सोहळा. डुले आनंदी भक्ती सावळा, धन्य पंढरी सुख सोहळा, धन्य पंढरी सुख सोहळा.
ஏன் நினச்சிட்டு இருக்க வேண்டியது நம்ம என்ன, ஒரே நம்மளுக்கு ஒரே வரம் தான். என்ன? சத்சங்க மஜலா.
ராமாயணம்
முடிச்சு சத்சங்க மஜலா, சத்சங்கத்தே கொடு, வேற எதுவும் கிடையாது.
सत्संग मजला देई देई, सत्संग मजला देई देई, दुसरावर नाही नाही, दुसरावर नाही नाही, दुसरावर नाही नाही, दुसरावर नाही नाही. सत्संग मजला देई देई, सदा तुमचे नाम गावो, सदा तुमचे नाम गावो, साधु संत सेवा करूं, साधु संत सेवा करूं. सत्संग मजला देई देई, इह पर साधन दुसरा नाही, इह पर साधन दुसरा नाही. माऊली विठ्ठल रखुमाई, माऊली विठ्ठल रखुमाई. सत्संग मजला देई देई, सत्संग मजला देई देई.
योगक्षेमं वहाम्यहं, योगक्षेमं वहाम्यहं. बोलिला पंढरी महाराज, बोलिला पंढरी महाराज, सत्संग मजला सत्संग मजला देई देई. दुःख दरिद्र चिंता नाही, दुःख दरिद्र चिंता नाही, प्रेमा मने नाम मिठाई, प्रेमा मने नाम मिठाई. सत्संग मजला देई देई, सत्संग मजला देई देई, दुसरावर नाही नाही, दुसरावर नाही नाही, सत्संग मजला देई देई, सत्संग मजला देई देई.
எங்கள் கூட யாத்திரை வந்தவா நிறைய பேர் பாண்டுரங்க சரணத்தை அடைஞ்சிட்டா. சிவகணேச மாமா நிறையா பேர், தாமோதர நாயுடு, ரெட்டியார். அவன் ரெட்டியார் என்ன பண்ண ஒரு வாட்டி, நாங்கெல்லாம் பாகவதாலே இல்லை, ஆனாலும் ரொம்ப ஜாலியாக இருப்பார். ஒரு வீட்டில் சும்மா எங்களுக்கு ஒரு இடம் கொஞ்சம் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நாங்கள் ஓனர் ஆகிடுவோம், அவள் வந்து டெனண்ட் ஆகிடுவாள். இத்தனைக்கு எல்லாமே வித்தின் 6 ஹவர்ஸ். ரெட்டியார் என்ன பண்ணுறார், ஒரு வாட்டி நைட்டு ஒரு இடத்த தங்கினோம். தங்கினா வந்து யாரும் முன்னே யாருனே தெரியாது, சும்மா ஒரு வீடு இருக்குது, வீடு ஆச்சரியம், வீடு பார்க்குறது சிமெண்டாக வீடு. அந்த வீட்டில் அப்படியே பேசிகிட்டே இருந்தால் காலங்காத்தால நான் வந்துட்டேன். இந்த மாமாவோட யாத்திரைக்கு வந்துட்டேன். ராஷ்ணான்னு சொல்லி ஒரு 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 பக்கெட் நிறைய இப்போ இது அரிசி உப்புமா எடுத்துன்னு வர்றாரு ரெட்டியார். என்ன ரெட்டியார்? ரொம்ப கேட்டேன்ப்பா, அவள் பண்ணி கொடுத்தாப்பா அப்படி. இல்லை, அவள் ஆசிரியர், எல்லாரும் ஆசிரியப்புன்றது இருக்க முன்ன பின்ன தெரியாது, யாருன்னு தெரியாது. ஆனாலும் ரெட்டியாரெல்லாம் அவ்வளோ பேர் இவர், ஆனாலும் யாசிப்பார், நம்மளுக்கோசரம் கேட்பார். அவர் ரொம்ப பெரியவர். இப்போ ரெட்டியார் ஆனாலும் நான் போகிறாங்க ராவணன் ஏதாவது பண்ணுங்க அவரெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிறேன். அவரெல்லாம் தாமோதர நாயுடு, அவர் ரெட்டியார், சிவகணேச மாமா, இன்னும் நிறைய பேர். மாமாவுக்கு தான் எல்லா லிஸ்ட்டும் தெரியும். வயசானவாள்லாம் வந்தான் நிறைய பேர். 70 70 இயர்ஸ் தான் மேக்ஸிமம். நான் எங்கள் மாரி இருக்கிறவாள்லாம் ஒரு 10-20 பேர் தான் இருப்பான். அவள் தான் இது. நைட்டு நாங்கள் எங்கேயாவது படுத்துட்டு இருப்போம்.
எங்கேயாவது கால் ரொம்ப வலிச்சா ஒருத்தர் 2-3 பேர் இருக்கா, அவள்கிட்ட சொன்னால் போகிறோம், மாமா கால் ரொம்ப வலிக்கிறது, எங்கடா படுத்துக்கிறேன், அது அங்கே கோடியில், சரி படுத்துக்கோ. நம்ம மாட்டு படுத்துருந்தா அவள் தூங்கவே மாட்டான். நைட் 2 மணிக்கு வந்து காலை விளக்கெண்ணெல்லாம் தடவி கொடுத்துட்டு போவான். நம்மளுக்கும் தெரியாது அவள் எப்போ வரா, நம்ம அசந்து தூங்கிடுவோம். அவளே வந்து காலில் வந்து எல்லாமே மாமா ஏற்பாடு. நைட் அவளுக்காக நீங்கள் வந்து இப்போ இது பண்ணணும். இன்றைக்கி வார்க்கரையில் வந்து 18 நாள் வர இல்லையா, அந்த பண்டரிபுரம் வரத்துக்கு முன்னாடி ஒரு 12வது நாள் 13 நாள் நாளோ ஒரு கிராமத்தில் காலை பிடிச்சி விடுறதே ஒரு சேவையாக பண்ணுறோம். 8 லட்சம் 10 லட்சம் பேருக்கு ஒவ்வொரு வீட்லேயும் எண்ணெய் தடவி காலை ஃபுல்லாக இது பண்ணி, அது நம்ம யாத்திரையும் நடந்தது, இங்கே தான் நடந்தது அப்படின்னு கிடையாது, எல்லாமே இங்கே நடந்தது. இப்போ சொல்லிட்டா போகிறோம், அவ நைட்டு வந்து காலை வந்து விளக்கெல்லாம் தடவி அந்த இது என்ன சொல்கிறது, ஒன்று எவ்வளோ எவ்வளவோ சொல்லலாம், அவ்வளோதான் சத்சங்கம்.
உங்க யாத்திரை பற்றி தான் சொல்லுங்க. உங்க யாத்திரை பற்றி தான் சொல்லுங்க. உங்க யாத்திரை பற்றி தான்.